அனைவருக்கும் வணக்கம். திருவான்மியூர் குப்பத்துல இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய கார்பரேஷனோட பப்ளிக் டாய்லெட்டு, பெண்கள் ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய டாய்லெட் இது. பல லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல இது கட்டப்பட்டு திறந்து வச்சாங்க. ஆனா இன்னைக்கு இது நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. யாருமே பயன்படுத்த முடியாத நிலையில சமூக விரோதிகள் அப்புறமா ஆஹ், மற்ற தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா இங்க அமைந்து இங்க இருக்கக்கூடிய மக்களும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கு. இதை வந்து ஒழுங்கா இயங்குதா, சரி பார்க்கணும், ரிப்பேர்ஸ் பண்ணணும், இல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம சும்மானே கட்டி விட்டுட்டு டாய்லெட் திறந்துட்டோம் அப்படின்னு கணக்கு காட்டக்கூடிய திராவிட மாடல் அரசுல நிர்வாகம் இவ்வளவு சீர்கெட்டு போயிருக்கு. சென்னை மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் வேளச்சேரியில இருக்கக்கூடிய மக்கள். டாய்லெட்டு பயன்படுத்த முடியாம சொன்ன மாதிரி சமூக விரோதிகள் தினமும் வந்து இதை பயன்படுத்துறதா உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இதெல்லாம் காமிங்க மக்களுக்கு, கார்பரேஷன் டாய்லெட் எந்த லட்சணத்துல மெயின்டைன் பண்றாங்க திமுக அரசுலன்னு சொல்லிட்டு.
மதுபான பாட்டில்கள்.
முழுக்க முழுக்க மதுபான பாட்டில்களா இருக்குன்றதையும் காமிங்க. நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வட்டத்துல வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய டாய்லெட் இது. இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. அங்க போய் க்ளோஸ் அப்ல காமிங்க. மூடி வச்சிருக்காங்க. ஸோ பெண்கள் பயன்படுத்த முடியாது. ஆண்கள் இது சும்மா திறந்திருக்கு. எதுக்குன்னா நைட்டு சமூக விரோதிகள் வந்து தவறான செயல்கள் பயன்படுத்துறதுனால இங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பல முறை இது குறித்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். காவல் நிலையத்திலையும் கொடுத்துட்டோம், கார்பரேஷன்லயும் கொடுத்துட்டோம். அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. ஆனா எவ்வளவு லட்சம் செலவு பண்ணி கட்டியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. சுத்தி இருக்கக்கூடிய இடத்தையும் பாருங்க, இது எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு வேளச்சேரி எம்எல்ஏ, நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வட்ட கவுன்சிலரு, கார்பரேஷன் மேயர் பிரியா, துணை முதல்வர், முதல்வர்ல இருந்து எல்லாமே நிர்வாக சீர்கேடு இப்படிதான் சென்னை முழுக்க இருக்கு. அதுல வேளச்சேரி தொகுதியும் ஒண்ணு குறைஞ்சதா இல்ல அப்படின்றத காண்பிப்பதற்காக இந்த வீடியோ. இன்னொரு லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா இந்த பெசன்ட் நகர் எலியாய்ட்ஸ் பீச் பின்னாடி இருக்கு. அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பொது கழிப்பிடம் இது. அப்போ இங்க ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் வராங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய வகையில கட்டப்பட்டிய ஒரு ஆஹ், கழிப்பிடம் எப்படி இருக்குன்றத நீங்க பாத்தீங்க. இதே போன்றுதான் திமுக ஆட்சியும் தமிழகத்துல மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வேளச்சேரி தொகுதியில ஒரு செயல்படாத எம்எல்ஏவை வைத்துக்கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நம்ம எல்லாரும் உழைச்சிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.